அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். நம்ம வந்து பாவேந்தர் பாரதிதாசனோட வாழ்க்கையை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த பகுதியில் என்ன பார்க்கலாம்னா, பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் உள்ள எந்த அளவுக்கு அவங்களோட உறவு வந்து மேன்மை அடைந்ததுங்கிறத விஷயத்தை பற்றி பார்க்கலாம். 1908ஆம் ஆண்டு வந்து பாரதி வந்து புதுச்சேரிக்கு வராரு. சுதேசியில் இருக்கிறவங்க அடைக்கலம் தேடி நிறைய பேர் வந்து பாண்டிச்சேரிக்கு தான் வராங்க. அதில் வந்தவர் தான் மிக முக்கியமானவர் பாரதியார். பாரதியார் வந்து எடுத்தவொடனே வந்து பாரதிதாசனுக்கு அறிமுகமாகலை. அப்போ வந்து 10 வருஷங்கள் இருக்கார். 1908ஆம் வருஷத்துலேருந்து 1918ஆம் வருஷம் 10 வருஷம் வந்து பாண்டிச்சேரியில் தான் இருக்கார். என்னன்னா, இங்கே அவர் கனகசுப்புரத்தினோட வீடு அந்த தெருவும் இன்னொரு மாதா கோயில் தெருவும், அதாவது ரெண்டு தெருவும் சந்திக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு சிலம்பம் பயிற்சி கூடம் இருந்தது. வேணுசாமி நாயக்கர்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த கரடி கூடத்தை நடத்திட்டு வருவார். அது என்ன கரடி கூடம்னா, சிலம்பாட்ட குழுவை வந்து கரடி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த ஒரு காலகட்டத்தில். அப்போது இந்த அவர் நம்ம பாரதிதாசனும் அதில் வந்து உறுப்பினராக இருந்தார். அவர் அடிக்கடி அங்கே போய் பயிற்சி வந்து எடுப்பார். அங்கே வந்து பாரதியார் வருவார். அவர் வந்து ரொம்ப மெலிந்த தேகத்தோடு இருப்பார். அவர் வந்து சிலம்ப பயிற்சியெலாம் பண்ண மாட்டார். ஆனால் அங்கே நடக்கிற சிலம்ப பயிற்சிகள், சிலம்ப ஆட்டங்கள் ரசிக்கிறதுக்குன்னே வருவார். வந்து யார் வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்களோ அவங்கள வந்து ஊக்குவிப்பார். நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுங்க, இந்த மாதிரி தொடர்ந்து அவர் அப்பப்போ வர ஆரம்பித்தார். அப்போவும் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் தொடர்பு ஏற்படலை. அப்போது என்னென்னா, அந்த வேணு நாயக்கருக்கு திருமணம் ஆகுது. அந்த திருமண நாள் அன்னைக்கு எல்லா திருமணம் எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாம் உட்காந்து ஒரு குழுவாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது அந்த கூட்டத்தில் பாரதிதாசன் வந்து பாரதியாரோட கவிதையை வாசிக்கிறார். அவருக்கு தான் பாரதிதாசனுக்கு தெரியாது இவர் தான் பாரதி, இவர் தான் இந்த கவிதையை எழுதினாரு, அதெல்லாம் தெரியாது. அப்போ பாரதிதாசனுக்கு 18 வயசு தான். அப்போது அந்த அவரோட பாட்டை வந்து பாடுறாரு. அது வந்து விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தி எழுதின ஒரு பாட்டு. இந்த உணர்ச்சி ததும்ப அந்த உணர்வோடு பாடும்போது எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிடுச்சு. பாரதிக்கு ஆச்சரியமாக பார்த்தாரு, என்ன நம்மளோட பாட்டை இந்த அளவுக்கு சிறப்பாக ஒருத்தர் வந்து பாடுறாரு, இந்த உணர்ச்சி பொங்க இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. அவரை பாரதிதாசனை கூப்பிட்டு பாராட்டுவார். நீ என்ன பண்ணுறீங்க, என்ன எங்கே இருக்கீங்க, என்ன அவளை பற்றி விசாரிக்கிறார். அப்போ அவர் 18 வயசு. அவர் வந்து அப்போவே தமிழ் ஆசிரியராக ஆயிட்டார். தமிழ் புலவர் பட்டம்லாம் பெற்று விட்டார். அப்போ அதுக்கப்புறம் தான் சந்திக்கிறாங்க. அப்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, பாரதியை வந்து பாரதிதாசனை கூப்பிட்றாரு.
பாரதிதாசன் அப்பாவுக்கும் பாரதியார் மேலே நல்ல ஒரு மரியாதை இருந்தது. அதனால் நீங்கள் அடிக்கடி போங்க, தம்பியை வந்து அனுப்பி வைக்கிறார் பாரதிதாசனை, நீங்கள் அடிக்கடி பாரதியாரை போய் பாரு. ஏற்கனவே வந்து அவருக்கு தமிழ் புலமை இருந்தது பாரதிதாசனுக்கு. அப்போ இன்னும் பாரதியார்கிட்ட போகும்போது அந்த புலமை இன்னும் அதிகமாக அவர் வந்து வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அடிக்கடி வந்து பாரதியார் வீட்டுக்கு போக ஆரம்பித்தார். பாரதியோட வீடு வந்து எப்போவுமே வந்து சங்க பலகை மாதிரி இருக்கும். ஏன்னா பாரதியாரை யாரை தேடி வருவாங்க? சுதந்திர போராட்ட தியாகிகள் வருவாங்க, இந்த மாதிரி தமிழ் சார்ந்து மக்கள் வந்து வருவாங்க. இந்த மாதிரி வரவங்க எல்லாமே பெரிய முக்கியமான ஒரு மனிதர்களாக தான் இருப்பாங்க. ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இலக்கியம் சார்ந்தும் சரி, அந்த மாதிரி வந்து போகும்போது அந்த இடமே வந்து ஒரு பெரிய சத்சங்கம் மாதிரி நடக்கும். அப்போது வந்து பாரதிதாசன் அதெல்லாம் வந்து கவனிப்பார். என்ன பேசுகிறாங்க, எப்படி அவங்களுக்குள்ளே எப்படி வாக்குவாதங்கள் வருது, எப்படி தமிழை வந்து அவ்வளோ அருமையாக அவங்க கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி மிக முக்கியமான விஷயம். பாரதியார் வந்து 39 வருஷம்தான் இருந்தார். அவரோட ரொம்ப பொற்காலமாக எதை வந்து சொல்லுவாங்கன்னா, அவர் பாண்டிச்சேரியில் இருந்த அந்த 10 வருஷம்தான். அந்த 10 வருஷமும் பாரதிதாசன் வந்து அவர் கூடவே இருந்தார். பாரதியார் வந்து எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி அவர் எழுதின பாடல்களை பாரதிதாசனை வச்சு திருப்பி கையெழுத்து பிரதி மாதிரி எழுதுவார். எழுதி மற்ற ஒரு பத்திரிகைகளுக்கு அனுப்புவார். அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தார் பாவேந்தர். எப்போல்லாம் வந்து மனசை விட்டு பேசணுமோ அப்போல்லாம் வந்து பாரதி வந்து பாரதிதாசன் கிட்ட பேசுவார். அப்போ வந்து பாரதிதாசன் வந்து இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமா பாரதியாரை பார்க்க பார்க்க அவருக்கு வந்து அவர் மேலே இயல்பாகவே ஒரு காதல் வந்துச்சு. அதனால தன்னோட பெயரை கனக சுப்புரத்தினத்தை பாரதிதாசன் மாற்றி வச்சுக்கிட்டார். ஏன் அப்படி வச்சாருங்கிற காரணத்தை அதுக்கப்புறம் சொல்லுவார். என்னென்னா, பாரதியாருக்கு உண்மையான ஜாதி மறுப்பு இருந்தது. தன்னோட பிராமண சமுதாயத்தில் அவர் இருந்தாலும் கூட அந்த சமுதாயத்தில் இருந்துக்கிட்டே அதோட ஜாதி மறுப்பை வந்து ரொம்ப வலிமையாக வெளிப்படுத்தினார். அந்த மாதிரி வெளிப்படுத்தினதை வந்து இதுக்கு முன்னாடி யாருமே கிடையாது. இந்த அளவுக்கு வலிமையாக தன்னோட ஜாதி மறுப்பை வந்து அவரை வந்து செஞ்சார். சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டார். அவரோட வார்த்தைகள், அவரோட கவிதைகள் எல்லாமே வந்து எளிமையாக இருந்தது. முன்னாடி என்னென்னா, புலவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய இலக்கியம் வந்து பாமரனுக்கும் புரியணுங்கிறதுக்காகவே ஒரு புதிய நடையை வந்து அவர் கொண்டு வரார் பாரதி. அந்த நடையை வந்து பாரதிதாசனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாம், அவர் ஏற்றுக்கிட்டார். ஏன்னா நம்ம படைக்கிற படைப்பை வந்து எல்லாரையும் போய் சேரணும். ஏதோ குறிப்பிட்ட சில மக்கள் படிக்கிறாங்க, சில பேர் வந்து படிக்க முடியல. இப்போ பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த பாரதியாரோட நடை வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமாக இருந்துச்சு. அதையே அவர் பின்பற்ற ஆரம்பித்தார். பின்பற்றி அவரை மாதிரி எழுத ஆரம்பித்தார். அதனால் பாரதிதாசன் பேர் வச்சுக்கிட்டார்.
அவர் வந்து தன்னோட சுய லாபத்துக்காக அந்த பாரதிதாசன் வந்து பேர் வச்சுக்கல. அவர் வந்து உண்மையிலேயே வந்து பாரதியார் மிகச்சிறந்த ஒரு மகாகவியாக விளங்கினார். அவரோட பாதுகாப்பில் இருந்தார். ஒரு 10 வருஷம் ஒரு மகாகவியோடு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக பாரதிதாசனுக்கு அமைஞ்சது. அந்த இயற்கையே வந்து அவருக்கு வந்து அமைச்சு கொடுத்தது. அப்போ பாரதிதாசன் 18 வயசு தான். அப்போ அந்த இளமையிலேயே வந்து பாரதியாரோட இருந்து இருந்து அவரோட ஒவ்வொரு அணுக்களையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அருகிலிருந்து பார்த்தார். ஒரு காலகட்டத்தில் என்னென்னா, சில பேர் வந்து பாரதியாரை இந்த சுதந்திர புரட்சிக்காகலாம் நிறைய பேர் வருவாங்க. அதில் ஒருத்தர் வந்து மாடசாமிங்கிறவர். அவர் வந்து இந்த புரட்சி இயக்கத்தை வந்து இன்னும் நாலா திசையில் முடக்கி விடணும், எல்லாருக்கும் போய் பரவணும் அப்படி ஒரு ஆலோசனைக்காக பாரதியை வந்து சந்திக்கிறார். அப்போ வந்து என்னென்னா, ஒரு எல்லைக்கு போகணும், அந்த கடல் தாண்டி அந்த சீனாவோட எல்லைக்கு போக வேண்டிய காலகட்டம் வந்துச்சு மாடசாமிக்கு. ஆனால் இந்த பாண்டிச்சேரியிலேருந்து கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு அவருக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போ பாரதிதாசன் தான் கூட வரார். அவர் தான் வந்து படகோட்டியாக வரார். கொஞ்சம் நாள், அதாவது எதெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம் வரைக்கும் அவரை கூட்டிகிட்டு போய் விடுறார். இது வந்து பாரதியாருக்கு தான் இந்த ஒரு விஷயத்த பாரதிதாசன் வந்து செஞ்சார். ஏன்னா பாரதியாருக்கு உண்மையிலே நாட்டு மேலே வந்து பற்று இருந்துச்சு. அப்போ இவர் செய்கிற விஷயம் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும், அதில் வந்து நேர்மை தவறாமல் இருக்கும், இதுக்காக நம்ம உறுதுணையாக இருக்கணும். அவர் எடுக்கிற ஒவ்வொரு மிக முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் பாரதிதாசன் வந்து உறுதுணையாக இருந்தார். பாரதியார் வந்து அந்த 10 வருஷம் 1908ஆம் வருஷத்துலேருந்து 1918 வரைக்கும் அவர் வந்து பொற்காலம், எந்த ஒரு பிரச்சனையும் அவர் கிடையாது. எப்போ வந்து சென்னைக்கு வராரோ அப்போத்துலேருந்து அவருக்கு வறுமை வந்து பீடித்து கொண்டது. இதை பற்றி வந்து பாரதிதாசன் வந்து கேள்விப்படுறார். அப்புறம் பாரதியாரை தேடி போய் அந்த முகவரியெல்லாம் கண்டுபிடிச்சி பாரதியாரை பார்க்கும்போது ரொம்ப வறுமையில் இருக்கிறத பார்த்து ரொம்ப அவர் வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுவார் பாரதிதாசன். என்னங்க நீங்கள் இங்கே இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீங்கள் பாண்டிச்சேரிக்கே வந்துடுங்கன்னு கூப்பிடுவார். இல்லை இல்லை, எனக்கு இங்கே நிறைய வேலையெல்லாம் இருக்குது, நம்ம மக்களை வந்து ஒன்று திரட்டணும், சுதந்திரத்துக்காக நம்ம இன்னும் நல்லா போராட வேண்டியிருக்கு அப்படி எப்பவும் போல் அவரோட கருத்துக்களை வந்து சொல்லுவார். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் சரி நீங்கள் இப்படியே இருக்கீங்களே, நம்ம உங்களை வந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படி ஒரு கருப்பு கோட்டு போட்டு அந்த முண்டாசு இருக்கும், அந்த முண்டாசெல்லாம் கட்டி அவருக்கு ஒரு கம்பீரமாக ஒரு புகைப்படம் வந்து இன்றைக்கி நம்மக்கிட்ட எல்லாருக்குமே இருக்குல்ல, நம்ம பார்க்குற அந்த பாரதியோட புகைப்படத்தை பாவேந்தர் தான் கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோவில் ஃபோட்டோ எடுத்து அதை பாதுகாத்து வைக்கிறார். அந்த புகைப்படம் தான் இன்றைக்கி எல்லார் கையிலையும் நமக்கு கிடைக்கிற ஒரு பொக்கிஷமாகவே இருக்குது. அந்த அளவுக்கு பாரதியாரை வந்து பாரதிதாசன் ரொம்ப நேசிச்சிருக்கார். இந்த ஒரு சம்பவமே அதை எடுத்துக்காட்டுறது போதுமானதாக இருக்கும். அதே போல் ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலையில் பாரதியார் வீட்டில் நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. அப்போது வந்து என்னென்னா எங்கேயோ ஒரு ஓரமாக உட்கார்ந்து பாரதிதாசன் ஏதோ எழுதிட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த கூட்டத்தில் வந்து ஒருத்தர் சொல்கிறார், என்னப்பா அந்த பையன் ஏதோ தனியாக ஏதோ கிரிக்கிட்டு இருக்கானே அப்படியே கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ பாரதி வந்து சொல்லுவார், இல்லை சுப்புரத்தினம் வந்து நல்ல கவிதையெல்லாம் எழுதக்கூடியவன், சுப்புரத்தினம் நீ பாடுடா அப்படின்னு உற்சாகமாக சொல்லுவார். அப்போ எழுதின ஒரு பாட்டு தான் எங்கெங்கு காணினும் சக்தியடா. அந்த பாட்டை வந்து 16 வரி அதை ஒரே ஸ்ட்ரெச்சாக அவர் எழுதினவொடனே எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. பாரதிக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உடனே வந்து அந்த எங்கெங்கும் காணினும் சக்தியடாங்கிற பாட்டை வந்து சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு பாரதியே வந்து அனுப்புவார். அப்படி அனுப்பும்போது பாரதிதாசனை எப்படி அறிமுகப்படுத்தலாம்னா, ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலத்தை சேர்ந்த கனக சுப்புரத்தினம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக வந்து அந்த அறிமுகத்தை செஞ்சு வைக்கிறார். என்னென்னா தன்னோட பட்டளையிலேருந்து வந்த ஒரு மிகச்சிறந்த மாணவன் அப்படி ஒரு அறிமுகம் கொடுத்தது வேறு யாருக்குமே கிடைக்காத ஒரு சிறப்பு பாரதிதாசனுக்கு கிடைச்சிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாரதிதாசனுக்கும் பாரதியாருக்கும் நிறைய இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்குது. அதை அடுத்தடுத்த பகுதியில் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அதுவரை நீங்கள் காத்திருக்கவும். நன்றி, வணக்கம்.